அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா பரணி கார்த்திகை, திருக்கார்த்திகைக்கு முந்தின நாள் இந்த பரணி கார்த்திகை வருது. நாளைக்கு இந்த பரணி கார்த்திகை 6:24 மணிக்கு ஆரம்பமாகுது. ஸோ 6:30க்கு மேலே இதில் இருக்கிற மாதிரி 5 விளக்கு கண்டிப்பாக வீட்டில் ஏற்றுங்க. இதனால் பல நன்மைகள் கிடைக்குமா. இந்த 5 விளக்கு ஏற்றுறதுக்கு காரணம் 5 திசைகளையும் நம்ம போற்றி வணங்குறது. இந்த தீபம் முக்கியமாக யாருக்காக ஏற்றப்படுறதுனா யம தர்மராஜாக்காக ஏற்றப்படுறது. நம்ம பித்ரு சாபம், முன்னோர் சாபம், நமக்கான தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச அனைத்து பாவங்களும் போக்குறதுக்கான ஒரே வழி இந்த தீபம் ஏற்றுறதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு மறந்துடாமல் எல்லாரும் சாயங்காலம் பரணி தீபம் ஏற்றுங்க. வீட்டு வாசலில் எப்பவும் போல் 2 விளக்கு வச்சுருங்க. சுவாமி ரூமில் ஏற்றுற தீபம் எப்பவும் போல் ஏற்றிருங்க. 5 தீபம் இந்த மாதிரி தாம்பூலத்தட்டில் வச்சு கண்டிப்பாக ஏற்றுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்த நாள் திருக்கார்த்திகை, முடிஞ்ச அளவுக்கு 27 விளக்குகள் ஏற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப நன்மை அளிக்கும். நாளைக்கே இந்த மாதிரி விளக்கு வச்சு ஆரம்பிச்சிடணும். திருக்கார்த்திகையை மொத்தம் 3 நாள் செலிப்ரேட் பண்ணணும். Please like my videos.